பார்க்கவே ஆசையாக கிடக்கு.
இண்டையோட நிறைய வருத்தம் இருக்காது உடம்புல.
ம்
கூடுதலான கேட்டால் சொல்லிவிடும் எனக்கு பசிக்குது இல்லை பசிக்குது இல்லையண்டு. ஆனால் இந்த பிரண்டை சாப்பிட்டா நல்லா பசிக்கும். இப்போ கூடுதலான ஆட்களுக்கு வந்து இப்போ கை கால் குத்துளைவு, மூட்டு வலி, அதுகள் தானே இப்போ கூடுதலாக வயசு போன ஆட்களை கேட்டால் இந்த நேரமும் ஒரு இடத்துல குனிஞ்சு நிப்பினோம். கூடுதலான இருப்பினோம் கேட்டால் சொல்லிவிடும் கைக்கு நோவுது காலுக்கு நோவுதுண்டு. அதுக்கெல்லாம் ஒரு இயற்கையான ஒரு மருத்துவ குணம் பண்ணால் அது பிரண்டை தண்டு தான்.
அம்மா பார்த்து கொண்டு இருக்கிறாங்க தான் சாப்பிட்றதுக்கு.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு காணொலி ஒன்று தானே.
ம்
இன்றைக்கு வந்து இலகுவாக கிடைக்கக்கூடிய பிரண்டையை வச்சு எப்படி ஒரு பிரண்டை துவையல் செய்கிறன்றதான் இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க போகிறோம். பிரண்டை துவையல் வந்து கை கால் குத்துளைவு, மூட்டு வலி எல்லாத்துக்கும் ஒரு சொன்ன ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு மூலிகை தானே.
ம்
அது வந்து எப்படி செய்கிறன்றதான் இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு மறக்காம எங்களோட சேனலுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வாங்க அந்த பிரண்டை துவையல் எப்படி செய்கிறான்னு இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது இந்த பிரண்டை கொடியில நாங்களே துவையெல்லாம் செய்து காட்ட போகிறோம். உண்மைக்குமே நிறைய மருத்துவ குணம் இருக்குது. கை கால் மூட்டு வலி எல்லாத்துக்கும் ஒரு சொன்ன சாமான். இதை நாங்கள் துவையலாக செய்து சாப்பிடலாம். இலையையும் எடுக்கலாம். நாங்கள் இன்றைக்கு இந்த பிரண்டை செடியின் இந்த ஓ தண்டு தான் எடுக்க போகிறோம்.
தண்டை தான் எடுக்க போகிறோம். என்ன
இங்கே பாருங்க, நாங்கள் அப்படியே வேலியில் படர விட்டுருக்குறோம். இது ஏன்னா இப்படியே நாங்கள் முறிச்செடுப்போம். நாங்கள் இந்த பாருங்க, இந்த பிரண்டை செடியின் இந்த ரெண்டு குருத்து வரக்கூடிய ஓ என்ன வரக்கூடிய மாதிரி தான் முறிச்செடுக்கணும்.
நட்டு அங்கால முறிச்செடுத்தா கடிக்கும் என்ன,
ம் கடிக்குமோ அது சாப்பாடு எடுக்கிறேன் இல்லை.
மற்றது நேரம் இருக்கு, நேரத்தன்மை.
ம் இப்படியே நாங்கள் இந்த பிரண்டை செடியில குருத்து எல்லாத்தையும் முறிச்செடுப்போம். பிரண்டை துவையலுக்கு தேவையான பிரண்டை தண்டெல்லாம் நாங்கள் முறிச்செடுத்துட்டோம். இனி நாங்கள் இந்த பிரண்டை துவையல் எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். பிரண்டை துவையல் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பாருங்க. நாங்கள் உள்ளி எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட பெரிய வெங்காயம், செத்தல் மிளகாய், உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சிருக்கிறோம். நீங்கள் உளுத்த வெள்ளை உளுத்தம்பருப்பு இல்லாட்டி கடலை பருப்பு, வடை சுடுற கடலை பருப்பும் போட்டுக்கொள்ளலாம். அதோட பெருங்காயத்துண்டு உண்டு, மற்றது பழப்புளி தேவையான அளவு போட்டுக்கொள்ளலாம். இவ்வளவு பொருட்களையும் வச்சுக்கொண்டு தான் நாங்கள் சுவையானதும் ஒரு மருத்துவ குணமும் கொண்ட பிரண்டை துவையலை செய்ய போகிறோம்.
பிரண்டை துவையல் செய்கிறதுக்கு நாங்கள் முதல்ல என்ன செய்ய வேணும் என்றால் பிரண்டை எல்லாத்தையும் துப்புராகி எடுக்கணும். இந்த பிரண்டை வந்து ஒரு சுணத்தன்மையும் ஒரு கையில் கடிக்கிற தன்மையும் இருக்குது. அந்த கருணக்கிழங்கு வெட்டேக்க எங்களோட கையில் ஒரு அந்த சுணத்தன்மை பட்டு கடிக்கிற மாதிரி இந்த பிரண்டையிலையும் அப்படி ஒரு குணம் இருக்குது. இதை நாங்கள் இந்த கையில் கடிக்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் கையில் நல்லெண்ணெயோ அல்லது தேங்காய் எண்ணெயோ பூசிக்கொள்ளலாம். நாங்கள் நல்லெண்ணெய் தான் கையில் பூச போகிறோம். அப்பதான் எங்களுக்கு அந்த கையில் கடிக்காமல் இருக்கும் பிரண்டையை துப்புராகி எடுக்க. அப்படியே இந்த பிரண்டையில இந்த நேர்த்தன்மை மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க. இது அப்படியெல்லாம் உரிச்சு எடுக்கணும், துப்புரவாக்கி எடுக்கணும். இப்படியே இவ்வளோ பிரண்டையை நாங்கள் துப்புரவாக்கி எடுப்போம். துப்புரவாக்கி எடுத்த பிரண்டையை கழுவி எடுப்போம். துப்புரவாக்கி எடுக்க ஒரு கொஞ்சம் பிரண்டை தான் வருது பாருங்க.
ஆனால் இவ்வளோ மங்களும் காணும் என்ன.
காணுமோ?
அப்போ நாங்கள் அடுப்பை மூட்டுவோம்.
ம் அடுப்பு நல்லா எரியுது. நாங்கள் சட்டியை வைப்போம். இப்போ நாங்கள் முதல்ல இந்த பிரண்டை தண்டை தான் முதல்ல வதக்கி எடுக்க போகிறோம். அதுக்கு நாங்கள் நல்லெண்ணெய் தான் சேர்த்து கொள்ள போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு நாங்கள் வெட்டி வச்சுக்கிற இந்த பிரண்டை தண்டை போடுவோம். எங்களுக்கு நல்லபடியாக வதங்கி கொண்டு வந்துட்டு பாருங்க. இந்த கலர் மாறும், இங்கே இப்படி வரும். நல்ல வடிவாக பிரண்டை தண்டெல்லாம் பொரிஞ்சிட்டு எங்களுக்கு அந்த பச்சை மாதிரி இருந்தால் எங்களுக்கு சாப்பிடக்க அந்த நாக்கு எல்லாம் ஒரு சுண சுணத்தன்மை மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஓ அதெல்லாம் நாங்கள் நல்ல வடிவாக பொரிச்சு எடுக்கணும்.
கடிக்கும் என்ன.
என்ன இறக்குவோம் நாங்கள். எங்களுக்கு பொரிஞ்சிட்டுது. பிரண்டை தண்டை நல்ல வடிவாக நாங்கள் பொரிச்சு எடுத்துட்டோம். இனி நாங்கள் செத்தல் மிளகாய், வெங்காயம், உள்ளியெல்லாம் நல்ல வடிவாக பொரிச்சு எடுப்போம். அதோட நாங்கள் எடுத்து வச்சுக்கிற அந்த வெள்ளை உளுந்தையும் பொரிச்செடுப்போம். இப்படி நல்ல வடிவாக எல்லாத்தையும் சேர்த்து பொரிப்போம். இப்போ எங்களுக்கு நல்லா பொறி போட்டுட்டு நாங்கள் இதை இறக்குவோம்.
எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். நாங்கள் இதை மிக்சி தான் அடிச்செடுக்க போகிறோம். இதோட நாங்கள் அளவான உப்பையும் சேர்த்துக்கொள்வோம். நாங்கள் எல்லாம் இதுக்கு போட்டுட்டோம் மிக்சி கப்புக்கு. என்ன இனி நாங்கள் இதை மிக்சியில் அடிச்செடுப்போம். பிரண்டத்து வேலை எங்களுக்கு ரெடி. பார்க்கவே ஆசையாக கிடையாது.
அம்மி இருந்தால் அம்மியிலே மறைச்சு கொள்ளலாம்.
ம்
மிக்சியில் அடிக்க நல்லா பட்டா வரும். அப்போ சாப்பிட்டு பார்ப்போம். என்ன
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க தம்பி.
இன்றைக்கு வந்து பச்சை அரிசி சோறோட சாப்பிட போகிறோம்.
ம்
சாப்பிடுவோம்
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க தம்பி.
சாப்பிடுவோம். இன்றையோட நிறைய வருத்தம் இருக்காது உடம்புல.
ம்
ஏன் நாங்கள் மற்ற கறி எடுக்கலைன்னா தனியாக சாப்பிட்டு பார்க்கணும் எப்படி இருக்காண்டு. நல்லா தான் இருக்கு.
பச்சையரிசியும் சம்பளம் பண்ணாலே அது தனியாக ஒரு சுவையா இருக்கும்.
ம்
அது இப்படி சாப்பிட எப்படி இருக்குமே?
மற்றது என்ன சொல்லுங்க பாப்போம். இந்த பிரண்டை சாப்பிட்டா பசிக்கும்னு சொல்றேன். நிறைய பேருக்கு தான் பிரச்சனை. கூடுதலான ஆக்களை கேட்டால் சொல்லிவிடும் எனக்கு பசிக்குது இல்லை பசிக்குது இல்லையாண்டு. ஆனால் இந்த பிரண்டையை சாப்பிட்டா நல்லா பசிக்கும்.
உப்பெல்லாம் எப்படி இருக்கு?
எல்லாம் வளமாக இருக்கு. பச்சை அரிசி சோறோட சாப்பிட அந்த மாதிரி தான் இருக்கு. மாதத்துல ரெண்டு தடவை செய்து சாப்பிட்டா காணும்.
ம்
இப்போ கூடுதலான ஆட்களுக்கு வந்து இப்போ கை கால் குத்துளைவு, மூட்டு வலி, அதுகள் தானே இப்போ கூடுதலாக வயசு போன ஆக்களை கேட்டால் இந்த நேரமும் ஒரு இடத்துல குனிஞ்சு நிப்பினோம். கூடுதலான இருப்பினோம் கேட்டால் சொல்லுவேன் கைக்கு நோவுது காலுக்கு நோவுதுண்டு. அதுக்கெல்லாம் ஒரு இயற்கையான ஒரு மருத்துவ குணம் பண்ணால் அது பிரண்டை தண்டு தான்.
அம்மா பார்த்து கொண்டு இருக்கிறாங்க தான் சாப்பிட்றதுக்கு.
மற்ற நித்திரையும் பேர் தெரியுமா? சாப்பிட்டா நல்ல நித்திரை வருது. நிறைய மருத்துவ குணம் கொண்ட ஒரு மூலிகை தான் இந்த பிரண்டை தண்டு.
ஒரு பிரண்டை கொடி வீட்டில் வாங்கி வச்சா தன்பாட்டிலேயே படரும். வேலிகளில் வச்சு விட்டா தன்பாட்டிலே படத்து நிறைய இடத்துல பரவும்.
ம்.
நான் கடையில் தான் போய் வாங்கணும் இல்லை, இல்லை கூடுதலான அந்த ஆறுகள் குளங்கள் இப்படியே கூடுதலான இடங்கள்ல நிற்குது.
மருந்தடிக்கணும் பசலை போடணும் தேவையெல்லாம் இல்லை.
இயற்கையான ஒரு மூலிகை, இயற்கையான ஒரு மருத்துவ குணம் கொண்டது.
ம்.
நீங்களும் கண்டிப்பாக இப்படியான மூலிகை சாப்பிடணும். அப்போதான் நீண்ட காலம் வாழலாம், உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம். பிரண்டை தண்டில் வந்து துவையல் தான் செய்யணும், இல்லை கறி வைக்கலாம், சம்பல் செய்யலாம், நிறைய சாப்பாடு செய்யலாம். என்ன
ம்.
எது இலகுவா செய்யலாமோ அதுதான் செய்து சாப்பிடணும். நல்லா தான் இருக்கு பெருஞ்சோரோட சாப்பிட அந்த மாதிரி எல்லாம் போட்டு வதக்கினாங்களோ அந்த பிரண்டை தண்டு மாதிரியே இல்லை.
ம்.
அந்த அளவுக்கு நல்ல சுவையா இருக்கு. அந்த பச்சையா இருந்த கடிபட்டு அப்படி ஒன்றும் இல்லை. மிக்சியில் அரைச்சினாங்களோ நல்ல பட்டு போல அரைப்பட்டுருக்கு.
ஆனா இப்படி யாருக்கும் கொடுத்தா பிரண்டை தண்டுன்னு சொல்ல மாட்டேன் வேணே.
ம் சொல்ல மாட்டேனமோ. அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம். என்ன மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம்.
ம். பாய் பாய்.
பாய்.